பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
சிறுதானிய பயிர்கள் சாகுபடி தொடர் நிகழ்ச்சி.
என்ன செல்வியக்கா, கேழ்வரக சுத்தம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? களி எதுவும் செய்ய போறீங்களா?
முத்தழகு, இது என் தம்பி தோட்டத்துல அறுத்ததுன்னு கொண்டாந்த கேழ்வரகு. அதான் எங்க வீட்டு குட்டி பிள்ளைக்கு கஞ்சி மாவு செய்வோம்னு சுத்தம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ, தம்பி தோட்டத்து கேழ்வரகா?
ஆமா முத்தழகு, நிறைய தான் இருக்கு. இரு, உனக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வரேன்.
இருக்கட்டும்க்கா, நான் இப்ப கடை தெருவுக்கு போய்கிட்டு இருக்கேன், திரும்பி வரும்போது வாங்கிக்கிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும், ஒரு பையில எடுத்து வைக்கிறேன், ஞாபகமா கேட்டு வாங்கிக்க.
ஏங்கா, இந்த கேழ்வரகு பயிர் பராமரிப்பெல்லாம் எப்படி கட்டுப்படி ஆகுமா? இல்ல பூச்சி நோய் தாக்குதல்னு அடிக்கடி ஏதாவது தொந்தரவு இருக்குமா?
என்ன திடீர்னு கேழ்வரக பத்தியெல்லாம் விசாரிக்கிற?
இல்ல, உங்க தம்பி இந்த பயிரை சிறப்பா செய்யறதா நீங்க தானே அடிக்கடி சொல்லுவீங்க. என்ன ஏதுன்னு நாலு விவரம் தெரிஞ்சுக்கிட்டா நேரம் வரும்போது பயன்படுத்திக்குவேன்ல.
ஹம், புத்திசாலிதான் முத்தழகு. எல்லா பயிரை போலவும் கேழ்வரகுக்கும் காலத்துக்கேத்த பராமரிப்பு முறைகள் இருக்கு. அதுலயும் இந்த கேழ்வரகு விதை ரொம்ப சிறுசாவில்ல இருக்கும்.
ஆ, அதனால தான்க்கா கேக்குறேன். இதோட விதைப்பு அப்புறம் அதை தொடர்ந்த பராமரிப்பு இதெல்லாம் எப்படின்னு.
முத்தழகு, இப்படி உட்காரு. இது சம்பந்தமா என் தம்பி எனக்கு ஒரு பதிவு கொடுத்திருந்தான். அதை இப்ப வைக்கிறேன், நீயே கேட்டு தெரிஞ்சுக்க.
அட, என்ன பதிவு? யாரு எதை பத்தின விவரம் சொல்றாங்க?
கேழ்வரகு சாகுபடியில் உழவியல் நுட்பங்கள் பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய தொழில்நுட்ப வல்லுநர் மா ஐஸ்வர்யா அவங்க எடுத்து சொல்றாங்க. கவனமா கேட்டுக்க.
கேழ்வரகு ராகின்னு சொல்கிறோம். இந்த கேழ்வரகு பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல வந்துட்டு நம்ம மக்கள் வந்து சாகுபடி பண்ணிகிட்டு இருக்காங்க. முக்கியமாக உணவுலையும் நிறைய நம்ம சேர்த்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு கால்சியம் சத்து இருக்கிறதுனால இந்த கேழ்வரகு பொறுத்த வரைக்கும் இரவையில் போகிற விவசாயிகள் மார்கழி சித்திரை பட்டத்தை தேர்ந்தெடுத்துக்கலாம். மானாவாரியில் போகிற விவசாயிகள் வந்துட்டு ஆடி புரட்டாசி பட்டத்துக்கு போகலாம். கேழ்வரகு ரகம் பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியிடப்பட்ட ரகம் கோ ஒன்பது இருக்குது, கோ பதிமூணு, கோ ராகி பதினாலு இருக்குது, டிஆர்ஒய் ஒன்று அப்படின்னு ஒரு ரகம் இருக்குது. அத்தியந்தல் சிறுதானிய மகத்துவ மையத்திலிருந்து ஏடிஎல் ஒன்று, ஏடிஎல் இரண்டு இந்த ரெண்டு ரகமுமே வந்து இரவை மானாவாரிக்கு ரொம்ப நல்லா வரக்கூடிய ரகங்கள். இதை கூட நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ராகி பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டு நேரடி விதைப்பு பண்ணுறதை விட நாற்றங்கால் வச்சு நடவு செய்யும் போது நல்ல ஒரு மகசூல் வந்து எடுக்கலாம். ஒரு ஹெக்டேருக்கு சாகுபடி பண்ண போகிறோம்னா நாற்றங்கால் வந்து ஒரு பன்னெண்டரை சென்டாவது நம்ம போடணும். இந்த நாற்றங்காலில் உரம் பொறுத்த வரைக்கும் ஐநூறு கிலோ தொழு உரமும் முப்பத்தி ஏழரை கிலோ சூப்பர் பாஸ்பேட் இந்த ரெண்டு உரமும் நம்ம பயன்படுத்திக்கலாம். நாற்றங்கால் வந்து மேட்டு பாத்தியாக இருந்தால் நல்லது. அதை வந்து மூணு பை ஒன்றரை மீட்டருக்கு வந்து நம்ம போடணும். ஆறு பாத்தியாக அமைச்சிட்டு அந்த பாத்திக்கு வந்து தண்ணி போகிறதுக்கு முப்பது சென்டிமீட்டர் இடைவேளை விட்டு அதில் வந்து வாய்க்கால் அமைக்கணும். அந்த வாய்க்காலை வந்து ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர் ஆழத்துக்கு நல்லா வந்து தோண்டி தண்ணி வந்து போகிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இது எல்லாமே நாற்றங்காலுக்கு ஃபஸ்ட்டே செஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம விதையை தயார் பண்ணணும். விதை தயார் பண்ணுறதுக்கு முதல்ல வந்து இப்போ நான் சொன்ன ரகத்திலிருந்து அந்த பருவத்துக்கேற்ற ரகங்களை வந்து தேர்ந்தெடுத்துட்டு அதை விதை நேர்த்தி பண்ணணும். அது எப்படி பண்ணணும் விதை நேர்த்தின்னு கேட்டிங்கன்னா, அசோஸ்பைரில்லம் அப்படிங்கிற நுண்ணுயிர் இருக்குது. அதை வந்துட்டு ஒரு ஹெக்டேருக்கு அறநூறு கிராம், அதோட வந்து பாஸ்போ பாக்டீரியாவை ஒரு அறநூறு கிராம், இது ரெண்டுத்தையும் நல்லா கலந்துட்டு ஒரு ஹெக்டேருக்கான விதைக்கு விதை நேர்த்திக்கு பயன்படுத்தலாம். விதையில் வந்து ஒரு ஆற வச்ச அரிசி கஞ்சி வந்து லைட்டாக போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டு உரத்தையும் கலந்து அந்த விதையோடு கலந்து வச்சுட்டு விதைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதை பண்ணிவிட்டு அப்புறம் விதைப்பு பண்ணோன்னா நாற்றங்காலில் பின்வரக்கூடிய இந்த வேரழுகல் நோய், மஞ்சள் நோய், தலைமணி, சாம்பல் சத்து இது எல்லாமே பயிருக்கு வந்து கிடைக்கும். வேரழுகல் நோய், மஞ்சள் நோய் வந்து ஓரளவு கட்டுப்படுத்தப்படும். அதனால தான் இந்த விதை நேர்த்தி பண்ணுறது. அசோஸ்பைரில்லம் பாஸ்போ பாக்டீரியாவோட ரெண்டுமே சேர்ந்து அசோபாஸ்னு நுண்ணுயிர் கிடைக்குது. இது வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு கிராம் இது போட்டால் அது ரெண்டும் போட தேவையில்லை, அசோஸ்பைரில்லம் பாஸ்போ பாக்டீரியா தேவையில்லை. இந்த ஒரு உரத்தை வச்சே நம்ம விதை நேர்த்தி பண்ணி அந்த விதையை பயன்படுத்திக்கலாம். விதை விதைக்கிறதுக்கு நாற்றங்காலில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு விரலால் ஒரு கோடு மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் விதையை இட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே ஒரு ஐநூறு கிலோ தொழு உரம் வச்சு மூடணும். ரொம்ப வந்துட்டு ஆழமாக போடக்கூடாது விதையை. ஏன்னா கேழ்வரகு விதை ரொம்ப சிறியதாக தான் இருக்கும். மேலே முளைச்சி வர மாதிரி ஆழமாக போடாமல் கொஞ்சம் மேலே போட்டோம்னா சூரிய ஒளி தண்ணி எல்லாமே கிடச்சி சீக்கிரமாக முளைச்சி வரும். அப்படி பண்ணும்போது திரும்ப நீர் நிர்வாகம் நீர் நிர்வாகம் பொறுத்த வரைக்கும் விதைச்ச உடனே ஒரு தண்ணி கொடுக்கணும். மூணாம் நாள், ஏழாம் நாள், பன்னிரெண்டாம் நாள், பதினேழாம் நாள்.
இந்த நாட்கள்லாம் நாற்றங்காலுக்கு கட்டாயம் தண்ணி கொடுக்கணும். காலநிலையை பார்த்துட்டு மழை நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் தர வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை ரொம்ப வறட்சியாக இருக்குன்னா கண்டிப்பாக இந்த நாட்களில் தண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பதினேழுலேருந்து இருபதாம் நாள் அந்த நாற்றுகளை வந்து பிடுங்கி நம்ம வந்து நடவு வயலில் நடவு செய்யலாம். இதுக்கு முன்னாடி நடவு வயலை வந்து நல்லா தயார் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து அச்சு கலப்பையில் ஒரு இரண்டு முறையும் மரக்கலப்பையில் ஒரு மூன்று முறையும் போட்டு நல்லா உழுது வைக்கணும். அப்படி பண்ணும்போது அந்த கட்டிகள்லாம் உடஞ்சி வேர் நல்லா உள்ளே போகும். அதே மாதிரி மகசூல் நிறையா இருக்கும். அதனால தான் இது பண்ணுறது. ஒருவேளை மழை இல்லாத நேரத்துலையும் நல்லா நம்ம வந்து உழவு பண்ணி அந்த செடியை நடவு பண்ணும்போது அந்த மண்ணில் இருக்கிற ஈரத்தினால பயிர் வந்து நல்லா வளரும். அதுக்காக தான் வயலை நல்லா உழுது வைக்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த நடவு வயலில் பன்னிரெண்டரை டன் வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு தொழு உரம் பயன்படுத்தணும். உர பயன்பாடு பொறுத்த வரைக்கும் எந்த பயிராக இருந்தாலும் முதல்ல மண் பரிசோதனை பண்ணணும். மண் பரிசோதனை பண்ணி அதனால் வரக்கூடிய அந்த தலைமணி சாம்பல் சத்தை அந்த பயிருக்கு கொடுக்கணும். அப்படி இல்லை மண் பரிசோதனை பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் இந்த பொது பரிந்துரை பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா, அதில் வந்துட்டு கேழ்வரகுக்கு தலை சத்து அறுபது கிலோ, மணி சத்து முப்பது கிலோ, சாம்பல் சத்து முப்பது கிலோ வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதில் நடவுக்கு முன்னாடி தலை சத்து பாதியையும் மணி சத்து முழு அளவையும் சாம்பல் சத்து பாதியையும் கொடுத்துக்கணும். நடவுக்கு அப்புறம் ஒரு இருபத்தைந்துலேருந்து முப்பது நாட்கள் கழித்து மீதி சாம்பல் சத்தையும் தலை சத்தையும் பயிருக்கு கொடுக்கணும். அதுக்கப்புறம் நுண்ணூட்ட கலவை, நம்ம தமிழ்நாடு வேளாண் துறையில் நுண்ணூட்ட கலவை இந்த சிறுதானியங்களுக்கு வித்துட்ருக்கு. அதை வந்து ஒரு பன்னிரெண்டரை கிலோ ஐம்பது கிலோ மணலில் நல்லா கலந்துட்டு பன்னிரெண்டு கிலோ அந்த நுண்ணூட்ட கலவையை ஐம்பது கிலோ மணலில் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் பயிருக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது பயிருக்கு தேவையான அந்த நுண்ணூட்டம் எல்லாத்தையுமே அந்த கலவையே கொடுத்துரும். அதுக்கப்புறம் நாற்றை வந்து நடணும். நாற்று நடுறது வந்து ஒரு குத்துக்கு இரண்டு நாற்று என்ற அளவு வச்சு நம்ம நடணும். அதில் வந்து இடைவெளி பார்த்தோம்னா வரிசைக்கு வரிசை முப்பது சென்டிமீட்டரும் செடிக்கு செடி ஒரு பத்து சென்டிமீட்டரும் வைக்கணும். இல்லை நாற்று நடலை நேரடி விதைப்பாக போகிறீங்கன்னா வரிசைக்கு வரிசை இருபத்தி ரெண்டரை சென்டிமீட்டரும் செடிக்கு செடி பத்து சென்டிமீட்டரும் நம்ம இடைவெளி விடணும். அதுக்கப்புறம் களை நிர்வாகம் பொறுத்த வரைக்கும் விதைச்சி ஒரு மூணு நாளைக்கு அப்புறமா ஆக்சிஃப்ளோர்ஃபன் அப்படிங்கிற ஒரு மருந்து ஒரு ஐநூறு லிட்டர் தண்ணியில் ஜீரோ புள்ளி ஜீரோ ஐந்து கிலோ ஒரு ஹெக்டேருக்கு வந்து போட்டு கலந்து பயிருக்கு தெளிப்பு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் விதைச்சி ஒரு இருபது நாள் கழித்து கைகளை வச்சு களை எடுக்கணும். அப்படி இல்லை நான் வந்து களைக்கொல்லி பயன்படுத்தலை அப்படின்னு சொல்கிற விவசாயிங்களுக்கு வந்து பத்து மற்றும் இருபதாம் நாளில் வந்து கை களை எடுக்கலாம். அப்படி பண்ணும்போது பயிருக்கு இடையில அந்த போட்டிகள் கம்மியாகும். அதாவது ஒரு இருபத்தைந்துலேருந்து முப்பது நாட்கள் வரைக்கும் அந்த நிலத்துல வந்து களையே இல்லைன்னா பயிருக்கும் அந்த களைக்குமான போட்டி வந்து குறையும். எதுக்காக அந்த போட்டினா அந்த சூரிய ஒளி, உரம், அதுக்கான போட்டி இது வந்து குறையும். அப்படி இருக்கும்போது பயிர் ஒரு தடவை நல்லா வளர்ந்துட்டுனா அதில் எந்த விதமான களையும் தொந்தரவு பண்ணாது. அதனால ஒரு இருபத்தைந்துலேருந்து முப்பது நாட்கள் வரைக்கும் நம்ம இந்த கேழ்வரகு பயிரில் எந்த களையும் இல்லாமல் பார்த்துக்கிட்டோம்னாலே களைக்கொல்லி அவசியம் இல்லை. நீர் நிர்வாகம் பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று பருவங்கள் இருக்குது இந்த கேழ்வரகுல. தலைப்பருவம், பூக்கும் பருவம், முதிர் பருவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து தழைப்பருவத்தில் ஒரு மூன்று முறை கட்டாய நீர்ப்பாசனம் செய்யணும். அப்புறம் பூக்கிற பருவத்தில் ஒரு மூன்று முறை, முதிர்வு பருவத்தில் ஒரு மூன்று முறை நம்ம நீர்ப்பாசனம் பண்ணுற மாதிரி இருக்கும். கேழ்வரகு பொறுத்த வரைக்கும் அறுவடையில் கேழ்வரகை ஒரே நேரத்தில் முதிர்ச்சி அடையாது. ஒரே நேரத்தில் நம்மளால் அறுவடை பண்ண முடியாது. இரண்டு அறுவடையாது இதுக்கு தேவைப்படும். இந்த கேழ்வரகு ஒரு ஐம்பது சதவீதம் வரைக்கும் பழுப்பு நிறத்தில் மாறிட்டுனா நம்ம அறுவடை பண்ணலாம். அதுக்கப்புறம் தானியத்தை வந்து தனித்தனியாக வெட்டி எடுக்கிற மாதிரி இருக்கணும். அதை வந்து தலைன்னு சொல்லுவாங்க. அந்த கேழ்வரகு தலையை தனித்தனியாக வெட்டி எடுத்து ஈரப்பதம் வந்து ஒரு பதினஞ்சு சதவீதம் தான் இருக்கணும். அந்த அளவு நல்லா காய வச்சுட்டு மூங்கில் குச்சியை வச்சு அடித்து தானியத்தை பிரித்து அதுக்கப்புறம் புடச்சி நம்ம வந்து சேமிப்பு பண்ணிக்கலாம். இந்த கேழ்வரகு பயிரை வந்துட்டு நம்ம நடவாக பண்ணோன்னா இந்த மாதிரி ஒருவேளை ஃபுல்லாக வந்துட்டு நேரடி விதைப்பு பண்ணுறோம், மானாவாரியில் பண்ணுறோன்னா இதுக்கு வந்து மழை பார்த்தோம்னா ஒரு நானூற்றி ஐம்பதுலேருந்து ஐநூறு எம்எம் வரைக்கும் மழை இருந்தாலே இந்த கேழ்வரகு பயிர் வந்து நல்லபடியாக முளைச்சி வரும். இதில் இந்த மானாவாரி விதைப்பு பொறுத்த வரைக்கும் விதைப்பு கருவி வச்சு பண்ணோம்னா ஓரளவு நல்ல முளைப்பு திறன் இருக்கும். வரிசையில் வந்து முப்பது சென்டிமீட்டர் இடைவெளியும் செடிக்கு செடி வந்து ஒரு பத்து சென்டிமீட்டர் இடைவெளியும் வச்சு இந்த விதைப்பு கருவி வச்சு நம்ம விதையை விதைக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்போதுமே மானாவாரியில் போடுறப்ப இந்த விதையை கடினமாக்குறது அப்படின்னு ஒரு முறை சொல்லுவாங்க. இதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எவ்வளோ நிலத்துக்கு தகுந்த மாதிரி விதையை எடுத்துட்டு அத்தனை லிட்டர் தண்ணி, ஒரு கிலோ விதைனா ஒரு லிட்டர் தண்ணி இதில் வந்துட்டு நல்லா ஊற வச்சுட்டு அதை வந்து துணியில் போட்டு கட்டி வச்சிருவாங்க. அப்போ வந்து லைட்டாக ஒரு முளைப்பு வர மாதிரி இருக்கும் அந்த கேழ்வரகு. அதுக்கப்புறம் எடுத்து காய வைப்பாங்க. அதுக்கப்புறம் எடுத்து விதைப்பு பண்ணுவாங்க. இது எதுக்காக பண்ணுறதுனா ஃபஸ்ட்டு தண்ணியில் ஊற வைக்கும்போது மழை பெஞ்சா கூட அந்த செடி வந்து தண்ணி அதிகமானாலும் அது உயிரோடு இருக்கும். இப்போ அடுத்து நம்ம காய வைக்கிறோம் இல்லைங்களா, வெயில் காஞ்சா கூட அந்த செடி வந்து நல்லா மகசூல் தரும் அப்படிங்கிறதுக்காக இந்த விதையை வந்து நனைச்சும் காய வச்சும் ரெண்டுமே பண்ணி விதையை வந்து கடினமாக்கிட்டோம்னா அது மழை அதிகமானாலும் சரி வெப்பம் அதிகமாக இருந்தாலும் சரி அந்த இடத்துக்கு வந்து தகுந்தாப்புல அது வளர ஆரம்பிக்கும். அதனால தான் அந்த விதை கடினமாக்குறது பண்ணுறது மானாவாரியில் போடும்போது. உரம் பொறுத்த வரைக்கும் நாற்பது கிலோ தழை சத்து, இருபது கிலோ மணி சத்து, இருபது கிலோ சாம்பல் சத்து, இது மாதிரி நம்ம மானாவாரி பயிருக்கு பரிந்துரை பண்ணுறாங்க. எப்போதுமே கேழ்வரகு போட்ட நிலத்துல வந்து பயிர் சுழற்சி பண்ணணும். பயிர் சுழற்சி பொறுத்த வரைக்கும் என்னென்ன பயிர்லாம் வந்து இந்த கேழ்வரகோட சுழற்சி பண்ணலான்னா பச்சை பயிறு, உளுந்து, கொள்ளு, சோயாபீனு, மொச்சை, வேர்க்கடலை இந்த பயிரெலாம் வந்து பயிர் சுழற்சியில் கேழ்வரகுக்கு அப்புறம் இந்த பயிரெலாம் போட்டு நம்ம பயிர் சுழற்சி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நிறைய இடங்களில் கலப்பு பயிராக துவரை பயன்படுத்துகிறாங்க. நான்கு is to ஒன்று அப்படிங்கிற ரேஷியோவில் இந்த துவரையை கலப்பு பயிராக கேழ்வரகு பயிருக்கு பயன்படுத்துகிறாங்க. நல்ல ஒரு தொழில்நுட்பம் பண்ணி வர கேழ்வரகுல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட மகசூல் வந்து ஆறுலேருந்து எட்டு டன் வரைக்கும் ஒரு ஹெக்டேரில் நம்ம எடுக்க முடியும் இந்த கேழ்வரகு பயிர்னால. இது வந்து கேழ்வரகை பற்றின சில தொழில்நுட்பங்கள். இது பண்ணுறது மூலியமாக விவசாயிகளுக்கு வந்து நல்ல ஒரு மகசூல் வந்து கிடைக்கிது.
முத்தழகு, கேழ்வரகு சாகுபடியில் உழவியல் நுட்பங்கள் பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய தொழில்நுட்ப வல்லுநர் மா ஐஸ்வர்யா அவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிறாப்புல எடுத்து சொல்லிட்டாங்கல்ல.
கேழ்வரகு பயிருக்கு நாற்றங்கால் அமைக்கிறது எப்படின்னு அருமையா புரிய வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம விதை நேர்த்தி, அப்புறம் இதுக்கு தேவையான உரங்களை பத்தியும் எடுத்து சொல்லிட்டாங்க.
இவங்க சொன்ன உழவு முறை, நீர் நிர்வாகம் இதையும் சரியா கடைபிடிக்கணும்.
கலை நிர்வாகம் பத்தி இவங்க சொன்னது ரொம்ப தெளிவா இருந்துச்சு. சரி சரி, பேசிக்கிட்டே அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்காம எனக்கு தரேன்னு சொன்னீங்களே கேழ்வரகு, அதை கொடுங்க.
ஏ பிள்ளை, நீ தான் கடத்தெருவுக்கு போகணும், போயிட்டு வந்து வாங்கிக்கிறேன்னு சொன்னியே.
சொன்னேன்தான், ஆனா கேழ்வரகு பயிர் பத்தின நுணுக்கமான விவரங்களை அழகா கேட்ட பிறகும், இப்படி கேழ்வரகு பயிரை மணிமணியா கண்ணு முன்னாடி பார்த்த பிறகும் கடத்தெருவுக்கு பிறகு போய்க்கலான்னு முடிவு செஞ்சுட்டேன். கேழ்வரகு லட்டுன்னா என் மகன் விரும்பி சாப்பிடுவான்.
ம், இந்த பிள்ளை எடுத்துட்டு போ, உன் மகனுக்கு லட்டு செஞ்சு கொடு.
லட்டு செஞ்சதும் உங்க வீட்டு குட்டி பிள்ளைக்கும் நானே கொண்டாந்து தாரேன்.
காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், பக்குவமா வயல பார்த்து உழ வேணும். கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும். காலமெல்லாம் கழனியிலே பார்வ சிந்துர விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
நிலக்கடலையில் ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை. நிலக்கடலை ஒரு முக்கிய எண்ணெய் வித்து உணவுப் பயிராகும். காரிஃப், ராபி மற்றும் கோடை காலங்களில் நிலக்கடலை பயிரிடப்படுகிறது. நிலக்கடலை சாகுபடியில் உற்பத்தி குறைவுக்கு பெரும்பாலும் பூச்சிகள் முக்கிய காரணமாக கருதப்படுகின்றன. ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை உத்திகளை கடைபிடிப்பதன் மூலம் நிலக்கடலையில் பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்தலாம். சுருள் பூச்சி, புரோடீனியா வெட்டுப்புழு மற்றும் இலைப்புழுக்கள் நிலக்கடலை விதைத்த இருபது நாட்களிலிருந்தே தாக்குதலை தொடங்கி மிக குறுகிய காலத்தில் அதிக அளவில் பெருகி இலைகளை கடித்து உண்டு சேதப்படுத்தும். சுருள் பூச்சி பற்றி தெரிந்து கொள்ளலாம். இது நிலக்கடலை உற்பத்தியை பாதிக்கும் மிக முக்கியமான பூச்சியாகும். மழை மற்றும் பிந்தைய மழைக்கால நிலக்கடலை பயிர்களில் மிக வேகமாக பரவி கடுமையான தாக்குதலை ஏற்படுத்தும். ஆரம்பத்தில் இளம் புழுக்கள் இலைகளின் மேற்புறத்தில் இலை திசுக்களுக்கிடையே ஊடுருவிச் சென்று மென்மையான திசுக்களை சுரண்டி உண்ணும். இதன் விளைவாக இலைகளின் மேற்பகுதிகளில் சிறிய பழுப்பு நிற காய்ந்த திட்டுகள் ஏற்படும். வளர்ந்த புழுக்கள் இலைகளை ஒன்றாக மடித்து இணைத்து இரண்டு இலைகளை ஒன்றாக பிணைத்து இலை மடிப்புகளின் உள்ளே தங்கி இலை திசுக்களை உண்ணும். சேதம் அதிகமாகும் போது பாதிக்கப்பட்ட இலைகள் சுருங்கி உருண்டு காய்ந்துவிடும். இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்ட பயிர் தீயினால் எரிந்தது போன்று கருகிய தோற்றத்தை அளிக்கும். அந்த பூச்சி அடர் பழுப்பு நிறத்தில் சாம்பல் நிற ரக்கைகளுடன் சுமார் ஆறு மில்லிமீட்டர் நீளத்தில் இருக்கும். தாய்ப்பூச்சி இலைகளின் அடிப்பகுதி மற்றும் இலை காம்புகளில் முட்டையிடும். கூட்டுப்புழு இலை பிணைப்புகளில் காணப்படும். புரோட்டீனியா வெட்டுப்புழு. இதன் இளம் புழுக்கள் முதலில் இலையின் அடிப்பரப்பில் கூட்டமாக இருந்து கொண்டு இலை பச்சையத்தை சுரண்டு உண்ணுவதால் தாக்கப்பட்ட இலைகள் சல்லடை போன்று தோற்றமளிக்கும்.
வளர்ந்த புழுக்கள் செடியின் மற்ற இலைகளுக்கு ஊர்ந்து சென்று இலைகளை உண்டு சேதப்படுத்தும். வளர்ந்த புழுக்கள் இலைகளை கடித்து துளையிட்டு நரம்பு பகுதியை மட்டும் விட்டுவிட்டு முழு இலைகளையும் துரிதமாக உண்ணும். தாக்குதல் அதிகரித்த நிலையில் செடிகளில் ஆடு மாடு மேய்ந்தது போன்று இருக்கும். ஒரு வயலை அழித்துவிட்டு பின் இப்புழுக்கள் மற்ற வயல்களுக்கு படையெடுத்து சென்று அழிக்கும். புழு இளம் பச்சை நிறத்தில் உடலின் மேற்பரப்பில் கருமை நிற கோடுகளுடன் காணப்படும். வளர்ச்சியடைந்த புழுக்கள் மண்ணில் புதைந்து மண் கூடுகளால் கூட்டுப்புழுக்களாக மாறும். அமெரிக்கன் காய்ப்புழு. காய்ப்புழு பருத்தி மற்றும் காய்கறிகளின் ஒரு முக்கிய பூச்சியாகும். இது நிலக்கடலை பயிரிலும் சேதத்தை ஏற்படுத்தும். புழுக்கள் இலை, மொக்கு மற்றும் பூக்களை உண்டு சேதப்படுத்தும். தாக்குதல் அதிகரித்த நிலையில் இலைகளில் சிறிய அல்லது பெரிய ஒழுங்கற்ற துளைகள் காணப்படும். கடுமையான தாக்குதலில் புழுக்கள் தண்டு மற்றும் கிளைகளை மட்டுமே விட்டுச் செல்லும். இப்பூச்சியின் தாக்குதல் பெரும்பாலும் நிலக்கடலை செடி பூக்கும் தருணத்திலிருந்து காணப்படும். இளம் புழு பச்சை கலந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கும். அந்துப்பூச்சி வெளிர் பழுப்பு நிறத்தில் இருக்கும். முன்றக்கைகள் அடர் பழுப்பு வட்டப்புள்ளியுடன் இருக்கும். பின்றக்கைகள் கருமை கலந்த வெளிப்புற விளிம்புடன் இருக்கும். நிலக்கடலை மொக்கு துளைப்பான். இந்த புழுக்கள் இளம் தளிர் குருத்து மொட்டுகளில் துளையிட்டு உட்சென்று உண்ணும். இதனால் ஆரம்ப நிலையில் செடியிலிருந்து வெளிவரும் மென்மையான இலைகளில் சிறிய துளைகள் காணப்படும். சேதம் தீவிரமாகும் பொழுது இலைகளில் பல நீள்வட்ட துளைகள் மற்றும் நடுப்பகுதியில் நரம்புகள் மட்டும் காணப்படும். வளர்ந்த புழு சாக்லேட் பழுப்பு நிறத்தில் பத்து முதல் பதினைந்து மில்லிமீட்டர் நீளத்தில் இருக்கும். அந்துப்பூச்சி பழுப்பு நிறத்தில் சிறியதாக இருக்கும். சிவப்பு ரோம புழு. இதன் இளம் புழுக்கள் இலையின் அடிப்பரப்பிலிருந்து பச்சையத்தை சுரண்டி உண்ணும். வளர்ச்சியடைந்த புழுக்கள் இலையின் நரம்பு பகுதியை மட்டும் விட்டுவிட்டு இடைப்பட்ட இலை பகுதியை உண்டு சேதப்படுத்தும். அதிகமாக தாக்கப்பட்ட செடிகள் ஆடு மாடு மேய்ந்தது போல காணப்படும். சாறு உறிஞ்சும் பூச்சிகள். இதில் தத்துப்பூச்சி. இதன் இளம் மற்றும் வளர்ந்த பூச்சிகள் இலைகளின் கீழ்ப்பரப்பிலிருந்து சாற்றை உறிஞ்சும். வளர்ந்த பூச்சிகள் விஷத்தன்மையுள்ள உமிழ்நீரை இலைகளில் உட்செலுத்துவதால் தாக்கப்பட்ட இலை நுனிகளில் வி வடிவ மஞ்சள் திட்டுகள் ஏற்படும். பின்பு இத்திட்டுகள் முழு இலைக்கும் பரவி பாதிக்கப்பட்ட செடிகள் ஒட்டுமொத்தமாக மஞ்சள் நிறமாக மாறியிருக்கும். சேதம் அதிகமாகும் போது தாக்கப்பட்ட இலைகள் சுருண்டு கருகிவிடும். இப்பூச்சிகளின் தாக்குதல் வெப்பமான காலநிலையில் அதிகமாக காணப்படும். தாக்கப்பட்ட இலைகளின் மேல் பகுதியில் மஞ்சள் நிற திட்டுகளும் கீழ்ப்பகுதியில் பழுப்பு நிற திட்டுகளும் காணப்படும். இலைப்பேன். இதன் இளம் மற்றும் வளர்ந்த பூச்சிகள் இலைகளின் அடிப்புறத்திலிருந்து திசுக்களை சுரண்டி வெளிவரும் சாற்றை உறிஞ்சுவதால் தாக்கப்பட்ட இலைகளின் கீழ்ப்பரப்பில் பழுப்பு நிற திட்டுகளும் மேற்பரப்பில் மஞ்சள் கலந்த பச்சை நிற திட்டுகளும் காணப்படும். தாக்குதல் தீவிரமடையும் பொழுது இலைகள் சுருண்டு செடி வளர்ச்சி குன்றிவிடும். இலைப்பேன்கள் நிலக்கடலை பயிரை நேரடியாக தாக்குவதோடு குருத்து அழுகல் நோய் கிருமிகளை பரப்புவதன் மூலமும் சேதம் விளைவிக்கின்றன. இதனால் தாக்கப்பட்ட செடியின் நுனி இலைகள் சுருண்டுவிடும். பேன்கள் இளம் பூச்சிகள் மஞ்சள் நிறத்திலும் வளர்ந்த பேன்கள் கருமை நிறத்திலும் ரக்கைகள் ரோமங்கள் சூழப்பட்டும் இருக்கும். அஸ்வினி இவை நிலக்கடலையில் நேரடியாக சாற்றை உறிஞ்சி தாக்குவதோடு நோய் கிருமியையும் பரப்பும். இளம் மற்றும் வளர்ந்த பூச்சிகள் மென்மையான இளம் தளிர் இலைகள் மற்றும் குருத்துகளிலிருந்து சாற்றை உறிஞ்சும். இதனால் தாக்கப்பட்ட தளிர்கள் வாடி செடி வளர்ச்சி குன்றி காணப்படும். வளர்ந்த பூச்சிகளின் வயிற்று பகுதியில் காணப்படும் குழல்கள் மூலம் தேன் போன்ற இனிப்பு கழிவு திரவத்தை வெளியிடும். இக்கழிவு திரவம் தளிர்கள் மீது படிந்து பூஞ்சையை வளர செய்யும். இதனால் தாக்கப்பட்ட இலைகள் கருமையாக மாறி காய்ந்துவிடும். இந்த இனிப்பு கழிவு திரவத்தால் செடிகள் எறும்பு சூழ்ந்து காணப்படும். மேலும் அஸ்வினிகள் நிலக்கடலையில் ரோஜா இதழ் நச்சுயிரி நோய் கிருமியையும் பரப்பும். வேர் மற்றும் காய் பூச்சிகள். இதில் காய் துளைப்பான். நிலக்கடலையின் இளம் காய்களில் இப்பூச்சிகள் துளையிட்டு உட்சென்று விதைகளை உண்ணும். இதனால் தாக்கப்பட்ட காய்களில் விதைகள் சேதமடைந்தும் துளைகள் மணல் துகள்கள், சேதமடைந்த கழிவுகள் மற்றும் பூச்சிகளின் எச்சத்தால் மூடப்பட்டு இருக்கும். குறிப்பாக வறட்சி காலங்களில் நிலக்கடலை காய் துளைப்பானின் சேதம் அதிகமாக ஏற்படும். பயிர் அறுவடை செய்யும் போது சேதம் அதிகமாக கண்டறியப்படும். தாய்ப்பூச்சி முட்டைகளை குவியல்களாக மண்ணிலிடும். வளர்ந்த பூச்சிகள் அடர் பழுப்பு நிறத்தில் அடி வயிற்று நுனியில் கருமை நிறத்தில் இடுக்கி போன்று காணப்படும். வெள்ளைப்புழு அல்லது வேர்ப்புழு. இப்புழுக்கள் நிலக்கடலையின் வேர் மற்றும் காய்களை உண்ணும். தீவிர தாக்குதலின் போது வேர்களில் அதிக சேதத்தை ஏற்படுத்தும். இதனால் செடிகள் மஞ்சள் நிறமாகி வாடி இறந்துவிடும் மற்றும் இறந்த செடிகளை வெளியே இழுத்தால் எளிதாக வந்துவிடும். பருவமழை தொடங்கிய மூன்று முதல் நான்கு நாட்களில் வண்டுகள் மண்ணிலிருந்து வெளிவரும். வண்டுகள் பெருமளவில் தோன்றிய பிறகு பயிரில் தாக்குதலை தொடங்கும். சேதம் பொதுவாக வயலில் திட்டு திட்டாக ஏற்படும். இதனால் நிலக்கடலை செடிகள் திடீரென இறந்துவிடும். புழு வெளிர் மஞ்சள் நிறமாக மண்ணின் உள்ளே ஆழமான மண் அறைகளில் இருக்கும். வண்டுகள் பளபளப்பான அடர் பழுப்பு கலந்த சிவப்பு நிறத்தில் காணப்படும். நிலக்கடலை செடியின் வேரினுள் கரையான்கள் உட்சென்று காய்களை துளைத்து சேதப்படுத்தி விதைகளை உண்ணும். இதனால் செடிகள் திட்டு திட்டாக வாடி காய்ந்துவிடும். தாக்கப்பட்ட காய்களில் சிறிய துளைகளும் மென்மையான திசுக்களை சேதப்படுத்தி வடுக்களும் காணப்படும். காய்களின் மேல் ஓடும் வலுவிழந்து காணப்படும். இனி இதற்கான மேலாண்மை முறைகளை அறிந்து கொள்ளலாம். உழவியல் முறைகள். நிலத்தை ஆழமாக கோடை உழவு செய்யும் பொழுது வெளிவரும் புழு மற்றும் கூட்டுப்புழுக்களை பறவைகள் உணவாக உட்கொள்ளும். மேலும் நிலத்தை ஆழமாக உழுது மண்ணை புரட்டி போடுவதன் மூலம் அடிப்பட்ட பூச்சிகள் சூரிய ஒளியில் பட்டு இறந்துவிடும். கடைசி உழவில் நன்கு மக்கிய தொழு உரமும் ஏக்கருக்கு நூறு கிலோ வேப்பம் புண்ணாக்கும் இட வேண்டும். வெள்ளைப்புழு, கரையான் போன்ற வேர் காய்களை தாக்கும் பூச்சிகளின் பாதிப்பு கடுமையாக இருக்கும்போது மண்ணில் போதிய ஈரப்பதம் இருக்குமாறு வயலில் அடிக்கடி நீர் பாய்ச்ச வேண்டும். கம்பு வரப்பு பயிராகவும் தட்டை பயிர் ஊடு பயிராகவோ அல்லது பொறி பயிராகவோ நான்குக்கு ஒன்று என்ற விகிதத்தில் பயிர் செய்து இளம் புழுக்களை கட்டுப்படுத்தலாம். ஆரம்ப நிலையில் புரோடீனியா பூச்சியின் முட்டை குவியல்களையும் வளர்ந்த புழுக்களையும் கைகளால் சேகரித்து அழிக்கலாம். சிறிய புழுக்களை கொண்ட சல்லடை போன்ற இலைகளை அகற்றுவதன் மூலம் இப்புழுக்களை கட்டுப்படுத்தலாம். வயலில் ஆங்காங்கே பறவை தாங்கிகள் அமைத்து புழுக்களை கட்டுப்படுத்தலாம். வயலைச் சுற்றிலும் முப்பது சென்டிமீட்டர் நீளம் மற்றும் இருபது சென்டிமீட்டர் அகலம் இருக்குமாறு சிறிய அளவில் பள்ளங்கள் அமைப்பதன் மூலம் வயலை விட்டு இடம்பெயரும் புழுக்களை அழிக்கலாம்.
நிலக்கடலை காய்களை முதிர்ச்சி அடைந்த உடனே அறுவடை செய்வதும் விளைந்த காய்களை வயலிலிருந்து உடனே அகற்றுவதும் கரையான் தாக்குதலை குறைக்கும். அறுவடைக்கு பின் பூச்சி தாக்கிய இலை, செடி, வேர், காய் பகுதிகளை அழிக்க வேண்டும். கவர்ச்சி பொறிகளை எவ்வாறு பயன்படுத்துவது? விளக்கு பொறி ஹெக்டருக்கு ஒன்று என்ற எண்ணிக்கையில் அமைத்து அந்துப்பூச்சி மற்றும் வண்டுகளை கவர்ந்து அழிக்கலாம். இனக்கவர்ச்சி பொறி ஹெக்டருக்கு பனிரெண்டு என்ற எண்ணிக்கையில் வைத்து ஆண் அந்துப்பூச்சிகளை கவர்ந்து அழிக்கலாம். ஒரு பொறிக்கு நூறு முதல் நூற்றி ஐம்பது அந்துப்பூச்சிகள் கவரப்படுவதால் இது சிறந்த பயிர் பாதுகாப்பு உக்தியாக கருதப்படுகிறது. பருவமழைக்கு பின் கூட்டுப்புழுக்களிலிருந்து வெளிவரும் அந்துப்பூச்சிகளை நெருப்பு பந்தங்கள் எரியவிட்டு கவர்ந்து அழிக்கலாம். பருவமழைக்கு பின் வேம்பு மற்றும் தீக்குச்சி மரங்களால் அதிக அளவில் ஈர்க்கப்படும் வெள்ளை புழுக்களின் வண்டுகளை சேகரித்து அழிக்கலாம். நன்மை செய்யும் பூச்சிகளான பொறிவண்டு, பச்சை கண்ணாடி ரக்கை பூச்சி மற்றும் சிலந்திகள் அழிந்து விடாமல் பாதுகாக்க வேண்டும். பச்சை கண்ணாடி ரக்கை பூச்சி கிரைசோபா புழுக்கள் ஹெக்டருக்கு இரண்டாயிரத்து ஐநூறு என்ற அளவில் விட வேண்டும். புரோடீனியா வெட்டுப்புழு மற்றும் காய்ப்புழுவிற்கு உரிய நச்சுயிரி கரைசலை தெளித்து இளம் புழுக்களை கட்டுப்படுத்தலாம். பூச்சி தாக்குதலின் ஆரம்பத்தில் வேம்பு பூச்சிக்கொல்லி அசாடிராக்டின் ஹெக்டருக்கு ஆயிரம் மில்லி என தெளிக்க வேண்டும். சாறு உறிஞ்சும் பூச்சிகளை கட்டுப்படுத்த ஹெக்டருக்கு இமிடாக்ளோபிரிட் நூறு மில்லி அல்லது தயாமித்தாக்ஷம் இருபத்தி ஐந்து கிராம் என்ற அளவில் இட வேண்டும். வேர் மற்றும் காய் பூச்சிகளை கட்டுப்படுத்த தயாமித்தாக்ஷம் ஹெக்டருக்கு நூற்றி இருபத்தி ஐந்து கிராம் என்ற அளவில் இட வேண்டும். எனவே ஒருங்கிணைந்த மேலாண்மை உத்திகளை கடைபிடிப்பதன் மூலம் விவசாயிகள் தங்கள் நிலக்கடலை பயிரை பூச்சி தாக்குதலிலிருந்து பாதுகாத்து விளைச்சலை அதிகரிக்கலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து ஒலத்தி துளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து ஒலத்தி துளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.